ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி ஐம்பத்து இரண்டு. ஓம் ஆனாகமாத்ருதாக்ஞாய நமக. விண்ணுலகிலும் கீழ்ப்படியக்கூடிய கட்டளைகளை பிறப்பிப்பவருக்கு நமஸ்காரம். இந்த நாமா பகவானுக்கே உரிய சக்திகள் பாபாவிடம் இருந்தன என்பதை எடுத்து காட்டுகிறது. ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியின் விளக்கத்தை பார்ப்போம். யதா சங்கல்ப சம்சித்தி, அதாவது நினைத்த பொருளை அடைந்து விடுவது. தஸ்யச ஆக்ஞதாமம, அதாவது இறைவனுடைய ஆணையைப் போலவே தனது ஆணையையும் எங்கும் கீழ்ப்படியுமாறு செய்வது என்பது ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகிறது. பாபா வெளிப்படுத்திய எல்லா சக்திகள், சமத்காரங்கள், அதிசயங்கள் முதலியவை இந்த சக்திகளில் அடங்கும். சில சந்தர்ப்பங்களில் அவர் அதை இறைவனிடம் பிரார்த்தனை என்ற முறையில் கூறினால் அப்போது அவருடைய சங்கல்பமும் இறைவனுடைய சங்கல்பமும் ஒன்றாகி விடுகிறது. நான் அல்லாவிடம் வேண்டுகிறேன், அல்லாஹ் என் வேண்டுகோளை நிறைவேற்றுவார் என பாபா அத்தகைய சந்தர்ப்பங்களில் பேசுவார். ஒருவர் பகவானிடத்தில் லயம் பெற்றுவிட்டால் எல்லா சக்திகளும், எல்லா ஞானமும், எல்லா அறிவும், எல்லா நிறைவும் தெய்வீகமென என கூறப்படும் அத்தனையும் அவரிடமிருந்து பிரகாசிக்கும். பாபாவால் பிரயோகிக்கப்பட்ட எல்லா சக்திகளுமே பகவானிடம் அவர் பெற்ற பூரண லயத்தின் பலனாகவே வந்தடைந்தவை. அதாவது அவை வாஸ்தவத்தில் தெய்வ சக்திகள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.